ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். எங்கள் வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும் அப்படின்றது தான் உங்களுக்கு வீடியோவாக காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி ஆரம்பத்தில் நாங்கள் வந்து நிலைவாசலில் மாவிலை தோரணம்லாம் கட்டியிருக்கிறோம். எல்லா இடத்துலையுமே மாவிலை தோரணம் கட்டி பாசிட்டிவிட்டியை நாங்கள் வந்து கொண்டு வந்துட்டோம். எங்கள் வீட்டில் காலையிலேயே விநாயகர் வந்துட்டார். அந்த விநாயகரை வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போகிறத தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே போய் அழைச்சிக்கிட்டு போய் அப்படியே நம்ம வச்சிடக்கூடாது. அவருக்கு வந்து முன்னாடியே நம்ம வந்து குளிர் வச்சுட்டு தான் அடுத்தடுத்த பூஜைகள் பண்ணுறதுக்கு அவரை தயார் பண்ணணும். இப்போ நான் வந்து மரப்பலகையில் வந்து அவரை அமர வைக்க போகிறேன். அந்த மரப்பலகையை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி தொடச்சிட்டு அதில் வந்து மாக்கோலம் போடணும். மாக்கோலன்றது வந்து அரிசி மாவால் வந்து அரிசி மாவை அரைச்சிட்டு அது மேலேயும் போடலாம். இல்லை அரிசி மாவு வந்து நம்ம தண்ணியாக அரைச்சிட்டு அப்படியும் கோலம் போடலாம். இன்றைக்கி வந்து ட்ரையான மாவில் தான் வந்து நான் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். கோல மாவுன்னு சொல்லக்கூடிய அந்த கல்லில் இருக்கக்கூடிய அந்த கோல மாவில் வந்து நம்ம கோலம் போடக்கூடாது. எந்த ஒரு பூஜை செய்யும் போதும் இந்த மாதிரி மாக்கோலங்கள் போடுறதுல தான் நம்மளுக்கு பாசிட்டிவிட்டி அதிகம். அதனால தான் வந்து மாக்கோலம் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து கோலம் போட்டாச்சு மனையில். இப்போ வந்து விநாயகரை இதில் வந்து அமர செய்ய போகிறோம். விநாயகரை அப்படியே நேரடியாக மனையில் உட்கார வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சிடணும். தாம்பாளத்தட்டுன்றது எவர் சில்வர் தட்டாக இருக்கக்கூடாது. மண் தட்டாக இருக்கலாம், அந்த மாதிரி பித்தளை தட்டாக இருக்கலாம், வெள்ளி தட்டாக இருக்கலாம், அவங்கவுங்க வசதியை பொறுத்து. ஆனால் எவர் சில்வர் தட்டை வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா எவர் சில்வர் தட்டில் வந்து இரும்பு சேர்ந்துருக்கும். அதனால் எந்த ஒரு பூஜைக்குமே வந்து எவர் சில்வரை வந்து நம்ம பயன்படுத்துகிறத தவிர்க்கிறது நல்லது. இப்போ வந்து நான் அந்த இதில் மனையில் வந்து எவர் தட்டில் வந்து உட்கார வச்சுட்டு அவரை வந்து குளிர்விக்கிறதுக்கு நான் தயாராகிட்டேன். இப்போது நான் வந்து அவரை வந்து குளிர்விக்கிறதுக்காக பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு டம்ளர் பால், பசும்பால். எங்கள் வீட்டில் பசும்பால் வாங்குறது தினமுமே. அந்த பசும்பாலில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருக்கு ஊதுபத்தி வந்து ஆராத்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வாங்கிட்டு வந்துட்டு பிள்ளையாரை வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே நம்ம ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம மற்ற வேலைகளை, பூஜைக்கான வேலைகளை நம்ம செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், குங்கும அபிஷேகம், பால் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம் அந்த மாதிரி பண்ணிட்டு தான் நம்ம வந்து அவரை வந்து பூஜைக்கு தயார்படுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பால் அபிஷேகம் ஏன் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த பிள்ளையார் வந்து செஞ்சது வந்து நீ முத நாள் செஞ்சுருக்கலாம். அதனால் வந்து அந்த மண் களிமண் வந்து ரொம்ப ட்ரை ஆகி வீரல் விடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து 5 நாள், 10 நாள், 15 நாள் வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் நம்ம வாங்கிட்டு வந்தோன்னே இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கலாம். இப்போ பிள்ளையாரை வந்து இறக்கி வச்சுட்டு அந்த மனையை வந்து மாக்கோலம் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே அந்த மனையை வச்சுட்டு மனைக்கு மேலே ஒரு இலையை போட்டு இலையில பச்சரிசி போட்டு குங்கும மஞ்சள் போட்டுட்டு பிள்ளையாரை நம்ம அமர வைக்க போகிறோம். எப்பயுமே வந்து இலை போட்டால் கூட அது மேலே அரிசி பச்சரிசி தான், புழுங்கல் அரிசி போடக்கூடாது. பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே தான் நம்ம வந்து எந்த ஒரு சாமியுமே கலசம் வச்சா கூட கலசமோ சாமி எது வச்சாலும் பச்சரிசி போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் நம்ம அவரை அமர வைக்கணும். இப்போ அதன்படி தான் நானும் பச்சரிசி போட்டு அதுலேயே வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு பிள்ளையார் அமர வச்சுருக்கேன். எரிக்கையில் மாலை போட்டிருக்கேன். அவருக்கு பிடித்தமான மாலையில் முக்கியமானது இந்த எரிக்கை மாலை, அந்த மாலை போட்டிருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அருகம்புல், அருகம்புல் மாலையும் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து சாமந்தி பூ வந்து மாலையாக போட முடியல, அப்படியே மேலே அப்படியே போட்டாச்சு. இப்போ வந்து விளக்கு வச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து எத்தனை விளக்கு வேணால் வைக்கலாம், ஆனால் ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றக்கூடாது. இப்போ வந்து ஒரு வெத்தலை எடுத்துக்கிட்டு மஞ்சள் பிள்ளையார் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம என்ன தான் எத்தனை பிள்ளையார் வச்சுருந்தாலும் இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிற அளவுக்கு பிடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதில் ரொம்ப சக்தி அதிகம். இப்போ மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு அவருக்கு குங்குமம் வச்சுட்டு மேலே வந்து ஒரு அருகம்புல் வச்சுட்டு அந்த வெத்தலையை எடுத்து நம்ம விளக்குக்கு பக்கத்தில் நான் வச்சுட்டேன். எப்பயுமே எந்த ஒரு பூஜை செய்யும் போதுமே நம்ம வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிட்டாக்கா அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது ஐதீகம். இவர் தான் முதல் முதற் கடவுள். அதனால் வந்து எந்த ஒரு வேலை செஞ்சாலும்னாலுமே வந்து நம்ம மஞ்சள் பிள்ளையார் வச்சுட்டு தான் நம்ம வந்து சாமி கும்பிடணும். நம்ம குலதெய்வத்தையும் நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு எல்லாத்துக்குமே நம்ம வந்து கரெக்டான பூஜை கரெக்டாக நம்ம பண்ணணும், எல்லாமே சக்ஸஸாக நடக்கணும் அப்படின்றத நினச்சிக்கிட்டு நம்ம விளக்கேற்றிக்கிடலாம். எந்த ஒரு பூஜை பண்ணாலுமே நம்ம குலதெய்வத்தையும் மறக்காமல் நினைக்கணும். இப்போ வந்து விளக்கு ஏற்றி வச்சாச்சு. நீங்கள் வந்து குத்து விளக்கு இருந்தால் கூட பெருசாக நம்ம ரெண்டு பக்கமும் ஏற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இன்னொரு இலையை போட்டுட்டு அதில் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்க பழங்கள் எவ்வளோ பழங்கள் வேணாலும் வச்சுருக்கலாம். அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பழங்கள் எவ்வளவோ வாங்கி வச்சுக்கலாம். எனக்கு என்னோடய வசதிக்கு ஏற்ற மாதிரி நான் வாங்கி வச்சுருக்கேன். கரும்பு, சோளம், ஆப்பிள் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். பொரி, சர்க்கரை, அவுள் இதெல்லாம் வச்சுருக்கேன் ஒரு தட்டில். எல்லாத்தையுமே நம்ம எடுத்து நம்ம என்னென்ன வாங்கி வச்சுருக்கோமோ அத்தனையுமே முன்னாடியே அவருக்கு முன்னாடி எடுத்து பரப்பிட்டு இலையில வைக்கலாம். இல்லைன்னா நம்ம பித்தளை தட்டில் இந்த மாதிரி வைக்கலாம். எவர் சில்வர் தட்டில் வைக்கிறத தவிர்க்கிறத நல்லது. இப்போ வந்து இலையிலேயே நான் வந்து வச்சுட்டேன். நான் வந்து சிம்பிளான முறையில் தான் கும்பிட்றேன். இந்த பழங்கள் வச்சுட்டு அப்புறமா வந்து நான் வந்து வீட்டில் பால் கொழுக்கட்டையும் சுண்டல் மட்டும்தான் வச்சுருக்கேன். மற்றபடி வடை, அந்த கொழுக்கட்டை இதெல்லாம் நான் செய்யலை. இது மட்டும் வச்சுட்டு நான் வந்து தீப ஆராதனை காமிச்சு சாமி பூஜையை அன்றைக்கான பூஜையை நான் முடிச்சிட்டேன். இப்போ வந்து கற்பூர ஆரத்தி நான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். தேங்காயை உடச்சாச்சு. தேங்காய் உடச்சிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு எந்த ஒரு பூஜை செஞ்சாலுமே தேங்காய் உடைக்கிறது தான் நல்லது. நம்மளுக்கு இருக்கிற டிஷ்டி, கெட்ட எண்ணங்கள் எல்லாமே வந்து உடையும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து எந்த ஒரு பூஜை செஞ்சாலுமே தேங்காயை உடைக்கிறோம். தேங்காயை உடச்சி அதுக்கு பிரசாதத்துக்கு நம்ம வந்து நிவேதனம் பண்ணியாச்சு. பண்ண பின்னாடி எல்லாருமே வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு கீழே வந்து சாமி கும்பிட்டு நம்ம வந்து திருநீர் பூசியாச்சு. இன்றைக்கான பூஜை வந்து முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து நான் பிள்ளையாரை வந்து 3 நாள் வச்சு நாங்கள் எங்கள் வீட்டில் சாமி கும்பிடலான் இருக்கோம். அதனால் வந்து திங்கட்கிழமை தான் நாங்கள் வந்து அது விசர்ஜனம் பண்ணக்கூடிய, அதாவது கரைக்கக்கூடிய அந்த இதை பண்ண போகிறோம். இது வந்து எத்தனை நாள் வேணால் வச்சுக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஒரு சிலர் வந்து 15 நாள் வைப்பாங்க, 25 நாள் வைப்பாங்க. அந்த மாதிரி அதிகமான பூஜை பண்ணுறவங்க வந்து நிறையா வந்து வைப்பாங்க. நம்ம வந்து 3 நாள் வச்சா போதும். 3 நாள் வச்சுருந்தாலும் அவருக்கு நேர நேரத்துக்கு கரெக்டாக நம்மளுக்கு நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி சாமிங்களுக்கும் தண்ணி வைக்கணும். அந்த நம்ம பஞ்ச பாத்திரத்தில் கண்டிப்பாக தண்ணி வைக்கணும், பிரசாதம் வைக்கணும் 3 நேரத்துக்கும். அதே மாதிரி நம்ம வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை கரைக்கலாம் அப்படின்னு வச்சாச்சு. இப்போ வந்து எல்லா தீப தூபங்களுக்கும் அமைச்சு விநாயகர் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கார், ரொம்ப அழகாக இருக்கார். வீட்டை விட்டு இப்படியே இருக்கலாம், நம்ம வீட்டில் இருக்குன்ற மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பஞ்ச பாத்திரத்தில் எப்பயுமே வந்து தினமுமே வந்து தண்ணியை மாற்றி மாற்றி நம்ம வைக்கணும். இன்றைக்கி வச்ச தண்ணியை நாளைக்கு அப்படிலாம் வைக்கக்கூடாது. தினமுமே மாற்றி மாற்றி அந்த தண்ணியை ஏதாவது ஒரு செடியிலையோ எதுலையோ ஊற்றிட்டு தினமுமே தண்ணி மாற்றிட்டு அதில் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போடணும். நான் எப்பயுமே போட்டு வைப்பேன், இன்றைக்கி மறந்துட்டேன். வெறும் தண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்த நாள் வந்து மறுநாள் வந்து நான் வந்து எல்லா நேரமுமே வந்து அவருக்கு வந்து பிரசாதம் வச்சுட்டேன். இப்போ மூன்றாவது நாள் திங்கக்கிழமை அவரை வந்து கரைக்க போகிறோம். இப்போ 3 நாள் ஆச்சு. அந்த பூ வந்து அப்படியே வாடவே இல்லை. வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால அந்த மாயலை அந்த பூ எதுவுமே வாடலை. அதனால் அது மேலேயே வந்து தினமே நான் செம்பருத்தி பூ வச்சுருந்தேன், வச்சாச்சு. இப்போ வந்து எல்லா பூக்களையுமே நம்ம வந்து ரிமூவ் எடுத்துட்டு அதுக்கு பிள்ளையாரை நம்ம வந்து கரைக்கிறதுக்கு ரெடி ஆகுறோம். அதனால் வந்து அருகம்புல் பூவு எல்லாத்தையுமே எடுத்து செடிங்களுக்கு போட்டுடலாம், கால்படாத இடத்துல. இப்போ விளக்கையும் அது அது இருந்த இடத்துல நான் வச்சுட்டு எடுத்துட்டு இப்போ வந்து இந்த பிள்ளையாரை நம்ம வந்து அப்படியே மனையோடையே எடுத்துகிட்டு போய் கரைக்கக்கூடாது. அந்த மனையிலிருந்து வேறு ஒரு தட்டு, ஒரு பித்தளை தட்டில் எடுத்து அவரை வச்சுட்டு போய் தான் எடுத்துகிட்டு போய் தான் நம்ம கரைக்கணும். அப்படியே எடுத்துகிட்டு போய் கரைக்கக்கூடாது. இப்போ விநாயகரை வந்து வேற ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. அந்த அரிசியை என்ன பண்ணலாம்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த அரிசியை வந்து நம்ம வந்து பிரசாதமாக செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை அரிசி கூட கலந்தும் வைக்கலாம், ரொம்ப நல்லது. இல்லைன்னா காக்கா குருவிங்களுக்கு வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம பின்னாடி எடுத்துகிட்டு போகிறோம். விநாயகரை கரைக்கிறதுக்கு ஓடுற தண்ணியில் தான் கரைச்சி விடணும். இல்லைன்னா நம்ம வந்து வீட்டில் செடி வைக்க போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு சுத்தமான பக்கெட்டில் வந்து நம்ம கரைச்சி செடி வச்சுக்கலாம். இப்போ அப்படி தான் நாங்கள் பண்ண போகிறோம். நாங்கள் எங்கள் வீட்டிலே வந்து கரைச்சி செடி வைக்கலான் இருக்கோம். அதனால் பின்னாடி எடுத்து வந்து விநாயகரை வச்சு அவருக்கு வந்து பிரசாதம் வச்சு இப்போ நம்ம கரைக்க போகிற அன்னைக்கு ஸ்வீட்டு வச்சு தான் நம்ம வந்து அவரை கரைக்கணும். அதனால் வந்து அவருக்கு கல்கண்டு, திராட்சை, காஞ்ச திராட்சை வச்சு அவருக்கு பிரசாதம் வச்சாச்சு. வச்சுட்டு கற்பூரம் ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கரைக்கலான் இருக்கோம். இப்போ வந்து வச்சாச்சு, பிரசாதம் வச்சாச்சு. அவருக்கு வந்து முல்லைப்பூ வச்சுட்டு செம்பருத்தி பூ ஒன்றே ஒன்று இருந்தது, அதையும் வச்சாச்சு.
அவருக்கு பிடித்தமானது ரொம்ப செம்பருத்தி பூ தான் அவருக்கு வச்சாச்சு. இப்போ வச்சுட்டு தீப தூபங்கள் காமிச்சிட்டு நம்ம நிவேதனம் பண்ண பின்னாடி தான் நம்ம எடுத்து கரைக்கணும். தண்ணினா அப்படியே வெறும் பச்சை தண்ணியில் கலந்துடக்கூடாது. அதில் நிறையா எல்லா பொருளுமே மஞ்சள், குங்குமம், காசு எல்லாமே போட்டு தான் நம்ம அவரை கரைக்கணும். இப்போ வந்து நிவேதனம் பண்ணியாச்சு. கற்பூர ஆரத்தி காமிச்சு அவருக்கு பிரசாதம் வந்து நிவேதனம் பண்ணியாச்சு. அவரும் சாப்பிட்ருப்பாருன்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து நம்ம கரைக்கிறதுக்கு ரெடி ஆகிடலாம். இப்போ வந்து ஒரு சுத்தமான பக்கெட்டில் வந்து நான் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் என்னென்ன கலக்கிறோம் அப்படின்றத பாருங்கள். அந்த தண்ணியில் சுத்தமாக கழுவிட்டு அது நிறைய தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். எப்பயுமே அரை பக்கெட்லாம் பிடிக்கக்கூடாது, நிறைய பிடிச்சிடணும். இப்போ அதில் வந்து மஞ்சள் குங்குமம் கலந்துருக்கேன். மஞ்சள் குங்குமத்துக்கு அப்புறம் நான் பச்சை கற்பூரம் சேர்க்குறேன். பச்சை கற்பூரம், புனுகு, ஜவ்வாது இதெல்லாம் வந்து வாசனை திரவியங்கள் தான். அதனால் வந்து நம்ம சேர்க்கலாம். இன்றைக்கி நான் பச்சை கற்பூரம் மட்டும்தான் இருக்குது, அதை சேர்த்துருக்கிறேன். ஒரு 5 ரூபா காயின் வந்து 1 ரூபா காயினும் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே வந்து முல்லைப்பூ கொஞ்சம் போட்டிருக்கலாம். எந்த பூ வேணால் போடலாம். சாமந்தி பூ போடலாம், வாசனை பூ எந்த வேணால், ரோஜா எது வேணால் போட்டுக்கலாம். இப்போ பூவெல்லாம் போட்ட பின்னாடி நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லையா வெத்தலையில், அந்த வெத்தலையோடு சேர்த்து மஞ்சள் பிள்ளையாரையும் எங்கள் வீட்டு பிள்ளையார் நீங்கள் போயிட்டு வாங்க, அடுத்த வருஷம் வாங்க, நல்லபடியாக நாங்கள் இன்னியும் நல்லா வந்து உங்களை கோலாகலமாக கொண்டாடணும் அப்படின்னு சாமி கும்பிட்டு அப்படியே எடுத்து உள்ளே வைங்க. இப்போ பெரிய பிள்ளையாரையும் அந்த தண்ணிக்குள்ளே எடுத்து அப்படியே முக்கிடலாம். அப்படியே டொப்புன்னு போடக்கூடாது, அப்படியே எடுத்து மெதுவாக அவரை உள்ளே வந்து உட்கார வைக்கணும். இப்போ வந்து பிள்ளையாரை உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சுட்டு இது வரைக்கும் நாங்கள் எதனா தெரிஞ்சும் தெரியாமல் செஞ்ச தவறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு நம்ம பூஜையை முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.